ஹாய் மக்களே, வணக்கம். Sathya Bhama home kitchen. இன்னைக்கு கேழ்வரகை வந்து ஊற வச்சு எப்படி முளை கட்டுறதுன்றதை சொல்கிறேன். நான் ஒரு டம்ளர் எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது நைட்டு நான் ஊற வச்சேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நைட்டே ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதில் கல் மண்ணெலாம் இல்லாமல் பறக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு துணியில் வடிகட்டிப்போம். இப்படி ஒரு ஜன்னி வச்சுப்போம். இது மேலே துணியை போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா முடிச்சு போட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி வடிய விட்டுடணும். தண்ணி வடிஞ்ச உடனே என்ன பண்ணலான்னு காட்டுறேன். இதை நல்லா வந்து இந்த தலை முடி முடிச்சு போடுற மாதிரி முடிச்சிடணுங்க. தண்ணி நல்லா இல்லை, வடிச்சாச்சு. ஒரு கிண்ணம் வச்சு ஒரு ஹாட் பேக் உள்ளே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடணுங்க. அவ்வளோதான். ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா வளர்ந்துருக்கும். காட்டுறேன் வளர்ந்த பிறகு. மூணாவது நாளுங்க ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். நல்லா முளை விட்டு வளர்ந்துருக்குது. இப்போ இதை பிரிச்சுருவோம். நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க பாருங்க. அவ்வளோதாங்க, நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க முளை கட்டின கேழ்வரகு. இது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நல்லா வந்து ட்ரை கடாயில் போட்டு லேசாக வறுத்துட்டு நல்லா வறுத்த உடனே ஆறுன பிறகு மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேங்க நான். தோசைக்கு, கஞ்சிக்கு நம்ம என்னெல்லாம் பயன்படுத்தணுமோ இந்த மாதிரி ப பத்து மடங்காக வந்து சத்தை பெருகி அதை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்குங்க. இதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு கிளாஸ் தான் எடுத்தேன், நீங்களே பார்த்தீங்க. ஒரு கிளாஸுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு செய்கிற அளவுக்கு வந்துருக்குது. நான் இந்த இந்த வாரம் ஃபுல்லாக நான் இதை யூஸ் பண்ணுவேன் நான். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.